ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, இன்று வெள்ளியில் உனக்கு ஒரு ஆனந்த செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. நீ விரும்பிய பரிசை உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இன்று முடிக்க வேண்டிய உன்னுடைய வேலை நன்றாக முடிந்துவிடும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாகவே நடக்கும். உன் மனம் மன மகிழ்ச்சியாக இருந்தால் உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைத்து பார். அந்த மகிழ்ச்சியில் இரு, ஆனந்தம் மேம்படும். தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளுடன் பேசி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்களுடன் பேசி மகிழ்வீர்கள். வாழ்வில் அவ்வப்போது ஆறுதலான நிகழ்வுகள் நடக்கும். எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லை என எண்ணாதே. என்னை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயை. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்கும் வரை உனக்கு எதுவும் ஆகாது. நீ எங்கு இருந்தாலும் உனக்கு துணையாக உன் சாய் தேவா நான் இருப்பேன். உன் வாழ்வை நீ என்னிடம் ஒப்படைத்து உள்ளாய். உன் எண்ணம் போல் உனக்கு எல்லாம் சரியாக நடக்கத்தான் நான் உதவுவேன். இந்த உலகத்தில் நமக்கென்று யார் இருக்கிறார்கள் யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசி. வாழ்க்கை மாறும். நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் என்னுடைய திருநாமம் அனைத்தும் நல்லவையே உன்னை சேர்க்கும். அன்பிற்காக ஏங்கும் இதயங்கள் இங்கு எத்தனையோ பேர். அவர்களுக்கு அன்பை கொடு, இல்லாவிட்டால் ஆறுதலை கொடு. உனக்கான ஆனந்த செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போது நீ என்னை நினைத்தாலும் உன்னோடு நான் நிழலாக வருவேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்க போகின்றாய். உனக்கான நேரம் வந்தது. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். உனக்காக எதை வேண்டுமானாலும் உன் அப்பா நான் செய்வேன். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய்.
எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு, நான் இருக்கின்றேன் அல்லவா? இனி உன் திறமையை வெளிப்படுத்தும் நேரம் இது. நான் உன் அருகில் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாய் உன்னுள்ளே இருக்கின்றேன். இனி உனக்கு வெற்றியும் பரிசும் கிடைக்கப் போகின்றது. ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.